வணக்கம். இந்த கான்டென்ட் யாருக்கு பிக் டாப்பிக்கோ இல்லையோ, leo படம் சார்ந்த அப்டேட் காத்துக்கிட்டு இருப்பீங்களே, உங்களுக்கு பெரிய டாபிக் தான். ஏன்னா இந்த leo படம் ரெண்டு பார்ட்டாக வெளியே வர போகிறதா பேச்சு அடிபட்டு இருக்குல்ல, இதை பற்றி நம்ம முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சியில் போகலாம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடிச்சிருக்க ஜெயிலர் படம் நாளைக்கு ரிலீஸ் ஆகுது. ஆனால் அதுக்கு முன்னாடி இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டாக் பயங்கரமாக பேசப்பட்டுட்டு இருக்குங்க. இந்த leo படம் இருக்குல்ல, இது சார்ந்த டாக்கு தான். ஆக்சுவலாக படக்குழு இது வரைக்கும் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணல இந்த டாக்கை பற்றி. ஆனால் leo ஃபேன்ஸ் இருப்பாங்கள்ல, அவங்க பயங்கரமாக இதை பற்றி பேசி சிலாகிச்சிட்டு இருக்காங்க. ஓ, இப்படி ஒன்று நடக்க போகுதா, ரைட்டுப்பா, வேற லெவலில் ட்ரீட் நம்மளுக்கு காத்துக்கிட்டு இருக்க leo படத்தில் அப்படின்னு எக்ஸ்பெக்டேஷன் அவங்களே எகிர வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த படத்தை எடுத்துக்கிட்டு இருக்கவங்க இருக்காங்களே, அவங்க பண்ணுற ப்ரொமோஷனை விட ரசிகர்கள் தங்களுக்கு தானே ஏற்றுக்கிறாங்க பாருங்க ஹைப்பை, அது மூலமாக ப்ரொமோஷன் பெருசாக கிடச்சிக்கிட்டு இருக்கு. அப்படின்னாப்பா டாக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த leo படம் இருக்குல்ல, லோகேஷ் கனகராஜ் அவர்கள் இயக்க விஜய் அவர்கள் நடிப்பில் உருவாகிட்டு இருக்க படம். இந்த படம் ரெண்டு பகுதிகளாக வெளியாக போகுது. ஃபர்ஸ்ட் பார்ட் இந்த வருஷம் வந்துடும், செகண்ட் பார்ட் அடுத்த வருஷம் வரும் அப்படின்ற மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் இன்னொரு தரப்பு என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, ஆக்சுவலாக இது படக்குழு பிளான் பண்ணியிருக்க மாட்டாங்க, இந்த பொன்னியின் செல்வன் படம் எடுக்கும் போதே கரெக்டாக ரெண்டு பகுதிகள்னு சொல்லிட்டு எடுத்தாங்க, அதே போல் ரிலீஸும் பண்ணியிருந்தாங்க. ஆனால் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க மொதல் பகுதி எடுக்கும் போதே ஃபுட்டேஜ் அதிகமாக சேர்ந்துருக்கலாம் இந்த விடுதலை படத்துக்கான மாதிரி, அதுக்கப்புறம் இதை வச்சு செகண்ட் பார்ட்டை நம்ம வெளியிட்டலாம் இப்படின்ற ஐடியாவுக்கு படக்குழு வந்திருக்கலாம்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் நல்லா அண்டர்லைன் பண்ணிங்க, படக்குழு இப்போ வரைக்கும் சொல்லவே இல்லை இந்த leo படம் ரெண்டு பகுதிகளாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு. சரிப்பா, நெருப்பு இல்லாமல் புகையுமா? திடீர்னு இந்த நேரத்தில் இதை பற்றி பேசுகிறாங்க அப்படின்னா ஜெயிலர் படத்தை பற்றி மற்றவங்க பேசுகிறத தடுக்கிறதுக்காக இது போல் விஜய் ஃபேன்ஸ்லாம் பேசுகிறாங்களோன்னு சில பேர் கேள்வி எழுப்ப ஆரம்பித்தாங்க. ஏன்னா ஆடியோ லான்ச்சில் ரஜினி அவர்கள் பேசின விஷயம், கழுகு காக்கான்ற கதையை சொல்லி சமூக வலைதளத்தை ஒரு பெரிய போருக்கே வித்துட்டாரு. அவரே தெளிவாக சொல்லியிருந்தார் ஸ்டேஜில், நான் இதெல்லாம் சொல்லிட்டேன், நான் இதுக்காக காக்கான்னு அவரை சொல்கிறதாவும் கழுகுன்னு இவரை சொல்கிறதாவும் நிறைய பேரும் பேசுவாங்க, நான் சொன்னால் மட்டும் பேசாமல் இருக்க போகிறாங்க, பேச போகிறதா அவரே சொல்லியிருந்தாருங்க. ஸோ அவர் அந்த விஷயத்தை அங்கே சொன்னால் என்ன நடக்கும்ன்ற அவர் தெளிவாக தெரிஞ்சிருக்கு, இருந்தாலும் அந்த விஷயத்த சொல்லிட்டு வந்துட்டார். அப்பேற்பட்ட இந்த நேரத்தில் தான் இந்த பார்ட் 2 சம்மந்தமான விஷயம் இருக்குல்ல, leo படம் சார்ந்து, இதை பற்றி எல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டு இருந்தாங்க. அந்த நெருப்பு எங்கே திரும்ப ஆரம்பிச்சது? ஆர்ட் டைரக்டர் சதீஷ் இருக்கார்ல, அவரோட பழைய ட்வீட்டுங்க, அதில் ஆரம்பிச்சது தான் இந்த பார்ட் 2ன்ற நெருப்பு. என்ன இருக்கு, கடந்த ஜூலை மாதம் 16ஆம் தேதி ஒரு ட்வீட்டை ஆர்ட் டைரக்டர் சதீஷ்குமார் அவர்கள் போட்டிருந்தாங்க. அதில் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இது போல் leo படத்துக்காக நாங்கள் செட்டு போட்டிருந்தோம், அந்த செட்டை நாங்கள் இப்போ பிரிக்க போகிறோம். ஏன்னா அந்த செட்டில் ஷூட் பண்ண வேண்டிய காட்சிகளை ஷூட் பண்ணி முடிச்சிட்டாங்களாம். ஸோ இதை ஒட்டி நாங்கள் அதை பிரிக்க போகிறோம்.
கிட்டத்தட்ட 6 மாதங்கள் வரைக்கும் நடிகர் விஜய் அவர்களோடு பணிபுரிய எனக்கு வாய்ப்பு கிடைச்சிது. அந்த வாய்ப்பு நினச்சி நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். திரும்பவும் விஜய் அவர்களோடு சேர்ந்து பணிபுரிய இன்னும் 5 ஆண்டுகள் நான் காத்திருக்கணும், மிஸ் you sir அப்படின்ட்டு அந்த ட்வீட்ல சொல்லியிருந்தாருங்க. அந்த ட்வீட்ல ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஹாஃப் டெக்கேட் அப்படின்ற வார்த்தைகளை பயன்படுத்தியிருப்பார். டெக்கேட்னா தமிழில் தசாப்தம் அப்படின்னு சொல்லுவோம். ஒரு தசாப்தத்துக்கு 10 ஆண்டுகள். ஸோ ஹாஃப் டெக்கேட்னா 5 ஆண்டுகள் அர்த்தம். அதனால தான் இந்த ஹாஃப் டெக்கேட் இங்கே 5 ஆண்டுகள் உங்களுக்கு கொடுத்துருந்தேன். இவ்வளோதாங்க இந்த ஒரு ட்வீட்டு தான். எப்போ ஜூலை 16ஆம் தேதி போட்ட ட்வீட்டு. இதைத்தான் சில பேர் மேற்கோள் காட்டுறாங்க. பார்த்தீங்களா ப்ரோ, ஆர்ட் டைரக்டரே சொல்லிட்டாரு கண்டிப்பாக leo படத்துக்கு செகண்ட் பார்ட்னு ஒன்று இருக்கு. இவர் 5 வருஷத்துக்கு அப்புறம் எதுக்காக சேரணும்னு போடணும் அப்படின்னா லோக்கி அவர்களும் விஜய் அவர்களும் சேர்ந்து ஒரு படம் பண்ண வாய்ப்பு இருக்கு. அந்த படம் எதுக்காக leo 2வா இருக்கக்கூடாது அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஒரு ட்வீட் இருக்குல்லங்க, இதையே மேற்கோளிட்டு ஒரு சில இணையவாசிகளும் அவங்களோட வெப்சைட்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நியூஸை அஃபிஷியல் நியூஸ் மாதிரி போர்ட்ரே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கன்ஃபார்ம் படக்குழு தான் அறிவிக்கல, ஆனால் leo 2 பாகங்களாக வருதுன்னு அவங்களும் நியூஸை போட இதை பார்க்குற ஒரு சில ஃபேன்ஸ் அப்படியே நம்பிட்டாங்க. ஓ ரைட்டு, சரியான ட்ரீட்டு காத்துக்கிட்டு இருக்குன்னு. ஆக்சுவலாக 2 பாகங்களாக வந்தால் எல்லாம் வரவேற்க தான் போகிறோம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் படக்குழுன்னு அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கல. ஸோ இதுக்காக தான் ரசிகர்கள் மத்தியில் இந்த விஷயத்தை தெளிவுபடுத்த வந்த மக்களே. ஓகே, சதீஷ் அவர்கள் விஷயம் சொன்னார் அந்த ட்வீட்டில். டீகோடில் ஒரு டீகோட் பண்ணுவோம். அதாவது ஹாஃப் டெக்கேட் வரைக்கும் நான் காத்துக்கிட்டு இருக்கணும் திரும்ப விஜய் சார் கூட சேர்றதுக்குன்னு சொல்லிட்டு அவர் சொல்கிற விஷயம் எதை மனசில் வச்சு சொல்லியிருக்கலாம். இந்த LCU இருக்குல்ல, லோகேஷ் சினிமாட்டிக் யூனிவர்ஸ், இதை சார்ந்த ஒரு படத்தில் விஜய் அவர்கள் நடிக்கிறார் அப்படின்னா ஃபியூச்சரில் அது எடுக்கிறதுக்கு ஒரு 5 வருஷம் ஆகும் அப்படின்னா அந்த நேரத்தில் ஆர்ட் டைரக்டர் சதீஷ்குமார் அவர்கள் இந்த ப்ராஜெக்ட்ல மேபி இணையலாம். அவர் அதை மனசில் வச்சு சொல்லியிருக்கலாம். ஸோ இதெல்லாம் கனெக்ட் பண்ணி பார்க்குறப்ப leo படம் LCU கீழே வர்றதுக்கு கிட்டத்தட்ட வாய்ப்பு இருக்க மாதிரி தான் நமக்கு ப்ரொஜெக்ட் ஆகுதுங்க. லோக்கி அவர்களே சொல்லியிருந்தாங்க ஒரு மேடையில் சமீபத்தில், இது போல் சார் இந்த leo படம் LCU கீழே வருமா அப்படின்னு கேள்வி கேட்கப்பட்டப்ப இன்னும் 3 மாதம் இருக்கேங்க, வெயிட் பண்ணுங்க, அப்டேட் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இல்லாத ஒரு விஷயத்துக்காக அவங்க இந்த அளவுக்கு பொத்தி பொத்தி பாதுகாக்க எந்த அவசியமும் இல்லை. ஸோ LCU கீழே leo படம் வர்றது கிட்டத்தட்ட உறுதியான மாதிரி தான் இந்த ஒவ்வொரு நிகழ்வும் நம்மளுக்கு மறைமுகமாக காண்பிச்சுக்கிட்டே இருக்கு. ரைட்டுங்க, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கனெக்ட் ஒன்று கொடுக்கட்டுமா? ஆக்சுவலாக சில பேர் கணிச்சிக்கிட்டு இருக்கிறது இந்த leo படம் அப்படின்றது விக்ரமுக்கும் கைதிக்கும் முன்னாடி நடக்கிற விஷயங்களை மையமாக வச்சு எடுக்கப்படலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டா இந்த கைதி படம் கிளைமேக்ஸ் இருக்குல்ல, அதில் ஒரு காட்சியை நம்ம கனெக்ட் பண்ண முடியும். இந்த ஒரு ஃப்ரேமை யாரும் மறந்துருக்க மாட்டீங்க. என்ன படம் கைதி, ஐயோயோ, ஃபஸ்ட்டு ஃப்ரேம்லேருந்து லாஸ்ட் ஃப்ரேம் வரைக்கும் ஆடியன்ஸை எங்கேஜாக வச்சிருக்க படங்கள் வெகு சில படங்கள் மட்டும்தான். அதில் பிரதான படம் இது. படம் ஆரம்பிச்சதுலேருந்து ஒரு வைப் ஒன்று கிரியேட் ஆகும் நம்மளுக்கு. படம் முடிகிற வரைக்கும் அந்த வைப்லேயே நம்மளை மிதக்க வச்சிருப்பார் லோக்கி அவர்கள், நம்ம லோக்கி அவர்கள். அந்த அளவுக்கு ஒரு எழுத்தாற்றலை இந்த படத்தில் பார்க்க முடிஞ்சது. இறக்கமான ஸ்க்ரீன் பிளே எப்படி பண்ணணும்னு இந்த படத்தில் தெளிவாக பார்க்க முடிஞ்சது. அப்பேற்பட்ட கைதி படத்தோட இந்த கிளைமேக்ஸ் போர்ஷன் முடிஞ்சதுமே இந்த என் கிரெடிட் போடுவாங்களே, அப்போ இந்த சீக்வன்ஸை காட்டுவாங்க. நம்ம டில்லி கேரக்டர் நடிகர் கார்த்தி அவர்கள் கையில் அவரோட குழந்தைய அமுதா கேரக்டரை தூக்கிக்கிட்டு அப்படி நடந்து போவாப்ல. இந்த சீனை நல்லா நோட் பண்ணி பாருங்க.
இந்த கட்டப்பை இருக்குது பார்த்தீங்களா, இதுக்குள்ள சில கப்புலாம் இருக்கும். அதான் நம்ம ஸ்கூல்லலாம் எதுனா காம்படிஷன் ஜெயிச்சுட்டா சின்னதாக கோப்பைகள் கொடுப்பாங்க பார்த்தீங்களா, அது போல் கப்ஸ் சின்ன சின்னதாக உள்ளே இருக்கும். இந்த கப்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா அவர் ஒரு கபடி பிளேயராங்க. அந்த கபடி ஆடி ஆடியே சில போட்டிகளை ஜெயிச்சு அந்த கப்பை வாங்கியிருப்பாராம், ஜெயிச்சு ஜெயிச்சு. ஸோ அந்த போட்டி மேபி சிறைக்குள்ளே நடந்த போட்டியாக இருக்கலாம். மாஸ்டர் படத்துலையும் கபடி சார்ந்த ஒரு முக்கியமான சீக்வன்ஸ் ஒன்று வரும். கில்லி படத்தில் வரும் பாருங்க ஒரு தீமு, அந்த தீமை பேஸாக வச்சு அந்த சீனை வடிவமைச்சிருப்பாரு நம்ம லோக்கி அவர்கள். ஸோ இந்த படத்தையும் கைதியவும் மாஸ்டரையும் இணைக்கிறது இந்த கபடின்ற ஒரு விஷயம்தான். அண்ட் மோரோவர் இந்த கைதி படத்தில் கார்த்திக் கேரக்டர் சொல்லும், இது போல் நான் முன்னாடி ஒரு பேக்கரி சார்ந்து ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன், அங்கே நான் சம்பாதிச்சேன் இந்த சிறை சார்ந்த பேக்கரி, அதில் வச்சு நான் என் பொண்ணுக்கு இது போல் தோடு வாங்கியிருக்கேன்னு சொல்லியிருப்பாப்புல. இந்த leo படத்தில் பார்த்தீங்கன்னா சாக்லேட் பேக்கரி இதெல்லாம் உள்ள கனெக்ட் ஆகுது. ஆக்சுவலாக நமக்கு தெரிஞ்சு இந்த விஷயங்கள் டீகோட் பண்ணுறோம். ஆனால் லோக்கி நம்ம யோசிக்கிறத விட ஒரு படி மேலே யோசிப்பாப்புல. அந்த மனுஷன் உள்ள என்னென்னத்தை சுவாரஸ்யமாக வச்சிருக்காரோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது எதுக்காக நான் இந்த அளவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன்னா, லோகேஷ் கனகராஜோட ஒரு பிரத்யேகமான அம்சம் என்ன தெரியுமா, அவரோட படங்களில் முடியிறப்ப பார்ட் 2க்கான லீடை கொடுத்து முடிப்பாப்புல. அவரோட ஆரம்ப கட்ட படங்களில் மேபி அது இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் அதுக்கப்புறம் எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லா படங்களையும் பார்ட் 2க்கான லீடை ஆணித்தரமாக கொடுத்துருப்பாரு. இந்த கைதி படத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை வச்சு நம்ம கனெக்ட் பண்ண முடியுது. ஓகே, ஒருவேளை இப்படி இருக்கலாமோ அப்படி இருக்கலாமோன்னு சொல்லிட்டு. ஏன்னா இந்த கைதி படத்தில் கூட இந்த டில்லி கேரக்டருக்கு ஏதோ பெரிய ஃப்ளாஷ்பேக் இருக்கு, ஆனால் அந்த படத்தில் ஓப்பன் பண்ணிருக்கவே மாட்டாங்க. ஒரு எமோஷனலாக சீக்வன்ஸில் மட்டும் டயலாகாக கடந்து அப்படியே போயிடுவாங்க. அந்த மத்தியனா இருக்காப்புல அவர்கிட்ட இந்த டில்லி கேரக்டர் எல்லாமே சொல்லிக்கிட்டு இருக்கும். அப்படியே சரியான ஷார்ட் ஆக்சுவலாக அது பெரிய டயலாக் பேசிட்டே இருப்பார், கண்ணில் அப்படியே தண்ணி வரும், அந்த அளவுக்கு ஒரு ஃபீல் பண்ணி சொல்லிட்டு இருப்பார் தனக்கு ஃப்ளாஷ்பேக்கில் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டீட்டெயிலாக இருக்காது. ஆனால் இதே டச்சை தான் மாஸ்டர் படத்துலையும் பார்க்க முடியும். இந்த ஜேடி கேரக்டர் அடிக்கடி சொல்லும், எனக்கு வந்து ஒரு பெரிய பிரச்சனை, நான் அதுலேருந்து வெளியே வர முடியல, அதனால தான் நான் இந்த அளவுக்கு குடிச்சிக்கிட்டே இருக்கேன், இந்த விஷயத்த சொல்லுவார். ஆனால் என்ன ஃப்ளாஷ்பேக்கில் நடந்துச்சு எதையும் ஓப்பன் பண்ணியிருக்க மாட்டாங்க. இது ரெண்டுத்தையும் கனெக்ட் பண்ணி பார்க்குறப்ப இந்த ரெண்டு கேள்விகளுக்கான பதில் மேபி இந்த leo படத்தில் இருக்கலாம் போல இருக்கு. இந்த leo part 2 சம்மந்தமான பேச்சுகள்லாம் இருக்குல்ல, இந்த நேரத்தில் இன்னொரு விஷயத்தையும் உங்களுக்கு ஃப்ளாஷ்பேக்காக நான் ஓப்பன் பண்ணுறேன். இந்த leo படத்தோட ப்ரொடியூசர் இருக்கார்ல திரு லலித் அவர்கள். லலித் அவர்கள் சமீபத்தில் ஒரு பேட்டி கொடுத்திருந்தாருங்க. அப்போ ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருந்துச்சு, சார் இது போல் விஜய் சார் கூட நீங்கள் சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்கீங்க சில படங்கள் சார்ந்து, நீங்கள் விஜய் சாரை வச்சு ஒரு படத்தை பார்ட் 2வா எடுக்கிறதா இருந்தால் எந்த படம் சார் எடுப்பீங்கன்னு சொல்லிட்டு. அப்போ அவர் சொன்ன பதில் என்ன தெரியுமா லலித் அவர்கள், இல்லைங்க இப்போ leo படம் ரிலீஸ் ஆகிட்டோம், அதுக்கப்புறம் தாங்க பார்ட் 2 பற்றி நாங்கள் யோசிப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தார். ஸோ படக்குழுவை பொறுத்த வரைக்கும் leo படம் சார்ந்து பார்ட் 2 எடுக்கலான்ற ஒரு தாட் அவங்க மனசுக்குள்ளே இருக்க தான் செய்யுது. யோசிச்சு பாருங்களேன், சிம்பிளாக ஒரு படம் எடுக்கிறாங்க, செம்ம ஹிட்டு, பிளாக் பஸ்டர் ஹிட் அடிக்குது அப்படின்னா அந்த ஃப்ரான்ச்சைஸ் நேம் இருக்குல்ல, அதை வச்சு அடுத்த பார்ட் எடுக்கிறதுக்கு தான் முயற்சி பண்ணுவாங்க. Because business அந்த அளவுக்கு தெரிச்சுக்கிட்டு போகும்னு சொல்லிட்டு. லலித் அவர்கள் மனசுல பார்ட் 2 ஆசை இருக்கு, ஆனால் இன்னும் படக்குழு அறிவிக்கல. அதுக்குள்ளேயே ரசிகர்கள் மத்தியில் இதை பற்றி பெருசாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் இப்போ என்ன போஸ்டெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னா, ப்ரோ லலித்தோட பர்த்டே ப்ரோ, ஸோ இதை சார்ந்து தான் இது வரைக்கும் வெளியான அப்டேட்லேயே பெரிய leo அப்டேட்டாக இந்த ஒரு அப்டேட் வந்திருக்கு ப்ரோ. ஆனால் படக்குழு சொல்லலை, பட் அப்படியே கசஞ்சிட்டு இருக்கு ப்ரோ அப்படின்னு சில பேர் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த பார்ட் 2 சம்பந்தமான விஷயம் இருக்குல்ல, இதுக்கு விளக்கம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு. ஆனால் இது வரைக்கும் மக்களே நாங்கள் ஃபுல்லாக நூல் பிடிச்சி தேடி பார்த்துட்டோம், இந்த அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்றது இந்த விஷயத்துல வரவே இல்லை. இது கூடவே இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான தகவல் ஒன்று கசிஞ்சிருக்குங்க. இதுவும் அதிகாரப்பூர்வ தகவல் கிடையாது, கசிஞ்சிருக்க தகவல் மட்டும் தான், சினிமா வட்டாரத்துல கசிஞ்சிருக்க தகவல் மட்டும்தான். இந்த RKFI இருக்குல்ல, ராஜ் கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனல், இந்த விக்ரம் படம் இருக்கு பாருங்க, அதை எடுத்த கம்பெனி நம்ம கமல்ஹாசன் அவர்களோட ப்ரொடக்ஷன் ஹவுஸ். இந்த கம்பெனி கிட்ட leo டீம் இருக்காங்களா, இவங்க ஒரு NOCல சைன் வாங்கியிருக்கிறதா ஒரு தகவல் பேசப்பட்டு இருக்கு. NOCனா ஒன்றும் இல்லைங்க, நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்னன்னா, இப்போ இந்த RKFI தயாரித்த ஒரு படத்துல இருந்து ஒரு பாடலையோ இல்லை ஒரு குறிப்பிட்ட சீக்வன்ஸையோ இல்லை டயலாகையும் கூட வச்சுக்கோங்களேன், இதை நாங்கள் எங்கள் படத்தில் பயன்படுத்த போகிறோம், நீங்கள் படம் ரிலீஸ் ஆன பிற்பாடு பிரச்சனைலாம் பண்ணக்கூடாது, நீங்கள் ஆட்சேபனை எதுவுமே இல்லைன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் நாங்கள் இதெல்லாம் பயன்படுத்தியிருக்கோம் அப்படின்ட்டு ஒரு டாக்குமெண்ட்ல கையொப்பம் வாங்குவாங்க. இதைத்தான் NOC அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பேற்பட்ட NOC டாக்குமெண்ட்ல leo டீம் RKFI கிட்ட கையெழுத்து வாங்கிட்டதா ஒரு தகவல் போயிட்டு இருக்கு. இது மட்டும் உண்மையா இருந்துச்சு அப்படின்னா நீங்க டவுட்டே பட வேணாம், இந்த leo படம் கண்டிப்பா LCU கீழே தான் வரும். படைப்பை நாம பெருசா பேசுறோம் அப்படின்னா அது கூடவே படைப்பாளியவும் பெருசா பேசிதான் ஆகணும். நம்ம லோகேஷ் கனகராஜ் அவர்கள் இவர் சமீபத்தில் ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். எனக்கு பெருசாக நிறைய படம் பண்ணணும் அப்படின்லாம் ஆசை இல்லைங்க, 10 படங்கள் பண்ணால் போதும், அவ்வளோதான், அதுக்கப்புறம் சினிமாவுக்கு பாய் சொல்லிட்டு நான் கிளம்பிட்டே இருப்பேன் அப்படின்ட்டு. ஆக்சுவலாக இவர் சில பேர் குருவாக பார்த்துக்கிட்டு இருக்காரு இப்போ வரைக்கும், ஹாலிவுட்ல இருக்க பெரிய பெரிய டேரக்டர்ஸை. அதில் ஒரு டேரக்டர், நான் ஒரு பேரை இங்கே ரிவீல் பண்ண விரும்பல, உங்களுக்கு தெரிஞ்சா அந்த டேரக்டர் பேரை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டாக லீவ் பண்ணுங்க. அந்த டேரக்டரும் இதே வாசகத்தை சொல்லியிருந்தாப்புல, 10 படம் அவ்வளோதான், அதுக்கப்புறம் நான் சினிமா படம்லாம் பெருசாக எடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு. இதே தான் இவரும் லோக்கியும் சொல்லியிருந்தார். பொறி தட்டியிருக்கோம் நினைக்கிறேன், டேரக்டர் யாருன்னு தெரிஞ்சால் கீழே கமெண்ட்டாக போடுங்க. ஓகே, லோக்கி சொல்கிற இந்த விஷயம் ஒருவேளை உண்மையாக பழிக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னா சின்ன அசம்ஷனில் நாம் ஒரு கணக்கு போட்டு பார்க்கலாம். இந்த 2 படங்களை விட்டுருங்க. அதாவது 2016 லோக்கி அவர்களோட ஒரு ஷார்ட் ஃபிலிம் ஒன்று, அவியல் படம் இருக்குல்ல, அதில் இடம் பிடிச்சிருந்துச்சு. அந்த ஷார்ட் ஃபிலிமுக்கு பேர் களம். இந்த சினிமா சார்ந்து மொதல் அங்கீகாரம் இவருக்கு லேசாக கிடைச்சது பார்த்தீங்கன்னா இந்த களம் மூலமாக தான் 2016. இதுக்கப்புறம் 2018 எடுத்துக்கிட்டிங்கன்னா வெள்ளராஜா. இந்த படத்துக்கு இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் கிடையாதுங்க, அதுக்கு ரைட்டராக மட்டும் அவர் ஒர்க் பண்ணியிருந்தார். இந்த 2 மிதமான படைப்புகளை தவிர்த்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா 2017 வருஷம் மாநகரம் படம், நம்ம லோக்கியோட மொதல் படம், எழுத்தும் இவர் தான், இயக்கமும் இவர் தான். இதுக்கப்புறம் ரெண்டாவது படம் கைதி 2019, 2021 மாஸ்டர், 2022 விக்ரம், இப்போ 2023 leo. ஸோ அவரோட முந்தைய படைப்புகள் 4, இப்போ வெளியாக போகிற படைப்பு leo இந்த வருஷம் 5. ஆறாவது படமாக இப்போ பேசப்பட்டு இருக்கிறது அடுத்த வருஷம் ரிலீஸ் ஆகலான்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த ப்ராஜெக்ட் இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை. ரஜினிகாந்த் அவர்களோட 171வது படத்தை லோகேஷ் கனகராஜ் அவர்கள் இயக்க போகிறதா டாக் போயிட்டு இருக்குல்ல, அந்த படமாக இருக்கலாம். ஏழாவது படம் பார்த்தீங்கன்னா 2025 கைதி 2 ரிலீஸ் ஆகலாம். எட்டாவது படமாக பார்த்தீங்கன்னா இங்கே தான் ட்விஸ்ட்டு, 2026 leo 2 ரிலீஸ் ஆகலான்னு ஒரு சின்ன சந்தேகம் நிலவிக்கிட்டு இருக்கு. ஆனால் இப்போ வரைக்கும் படக்குழு கன்ஃபார்ம் பண்ணல, நான் அதையும் சொல்லிடுறேன்.
9வது இடத்துல 2027வது வருஷம் ஒரு படம் ரிலீஸ் ஆகலாம். அந்த படம் லோகேஷ் கனகராஜோட கனவு படமான இரும்பு கை மாயாவியா இருக்கலாம்னு சொல்லப்படுது. ஏன்னா லோக்கி அவர்கள் அடிக்கடி இதை ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்லிக்கிட்டே இருக்கார் ஒரு ஒரு ஸ்டேஜ்லையும். என்னோட கனவு படம் பார்த்தீங்கன்னா இரும்பு கை மாயாவி தாங்க. கிட்டத்தட்ட 10 வருஷம் காத்திருப்புங்க அந்த ஒரு ப்ராஜெக்ட்டுக்காக, கண்டிப்பாக அதை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஒருவேளை அந்த இரும்பு கை மாயாவியா 2027 அந்த படம் அமையலாம், சூர்யா அவர்கள் நடிக்கலாம். அப்படி இல்லைனா ரோலெக்ஸ் இருக்குல்ல, இந்த படமே இரும்பு கை மாயாவியா வரலாம். வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் இந்த ரெண்டுத்துல ஒரு சிமிலாரிட்டி சூர்யா அவர்கள். ஓகே, கடைசியாக அவரோட 10வது படமா LCU Lokesh cinematic யூனிவர்ஸோட கிராஸ் ஓவர் ஃபில்மா, ஃபைனல் ஃபில்மா அது இருக்கலான்றாங்க. அது அந்த LCUல ஒரு ஒரு படமாக எடுத்துக்கிட்டு இருக்காங்களே, இது எல்லாத்தோட டச்சில் கடைசியாக LCU படம் ஒன்று வரலான்றாங்க. அதுக்கான இயர்ன்றது ஸ்பெசிஃபிக்காக எதுவும் இல்லை. ஸோ லோக்கி சொன்ன அந்த 10 படங்களும் நான் முடிச்சுக்கிறேன் அப்படின்னா அது இந்த 10 படங்களா மேபி இருக்கலாம். The most wanted director அப்படின்ற ஒரு பேரை சம்பாதிக்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயமே இல்லை. ஆனால் அப்பேற்பட்ட பேரை சம்பாதிச்சிருக்கவர் தான் நம்ம லோக்கி அவர்கள். ப்ரொடியூசர்ஸ் இந்த ஆக்டர்ஸோட டேட் கேட்டு க்யூவில் நின்று பார்த்துருப்பீங்க. ஒரு டேரக்டர் டேட்டை கேட்டு க்யூவில் நிற்கிறாங்க அப்படின்னா லோக்கி தான். அந்த ஹீரோ கால் ஷீட் இருக்கான்னு கேளுப்பா, நான் உனக்கு பணம் தரேன், நீ எனக்கு படம் தா அப்படின்னு சொல்லுவாங்க ப்ரொடியூசர்ஸ். ஆனால் லோக்கி விஷயத்தில் கதையே வேற. லோக்கி கால் ஷீட் கிடைக்குதா ஓகே, அடுத்தடுத்து யார் நடிச்சாலும் ஓகே, இந்த ஒரு பிராண்டுக்காக ஓடும் அப்படின்ற நம்பிக்கையில் இருக்காங்க. அப்பேற்பட்ட பேரை சம்பாதிச்சிருக்கவர் தான் நம்ம லோக்கி. இது மாதிரியா ஒரு சில கிசுகிசுப்புகள் இப்போ உலா வந்துக்கிட்டு தாங்க இருக்கு. என்னன்னா, ஒரு இண்டஸ்ட்ரியில நல்ல டேலண்டடான ஒரு டிரெக்டர் அப்படின்னு பேர் எடுத்தவங்கள அடுத்த இண்டஸ்ட்ரியில இருக்கவங்க விட்டுற மாட்டாங்க. இப்படிதான் நம்ம சவுத்துல இருந்து நிறைய பேரும் ஹிந்தி சினிமாவுக்கு போனாங்க. இந்த வகையில இவரும் ஹிந்தி சினிமாவுக்கு போக வாய்ப்பு இருக்கு, தெலுங்கு சினிமாவுக்கு போக வாய்ப்பு இருக்குன்னு பேச்சு அடிபட்டு இருக்கு. இதன் அடிப்படையில் என்ன சொல்றாங்கன்னா, நடிகர் பிரபாஸ் அவர்கள் இருக்காங்களே, ஆதி புருஷ் நாயகன், அவரை வச்சு 2028 ஒரு படம் எடுத்து அதை ரிலீஸ் பண்ண வாய்ப்பு இருக்கிறதா ஒரு பேச்சு அடிபட்டு இருக்கு லோக்கி அவர்கள் டைரக்ஷன்ல. 2029 வருஷம் சல்மான் கான் அவர்களோடு சேர்ந்து ஒரு படம் பண்ண வாய்ப்பு இருக்கிறதாவும், 2030 LCU cross over first part, 2031 LCU cross over part 2 final இதுவும் வெளியாக வாய்ப்பு இருக்கிறதா கூற்றுகள் நிலவிக்கிட்டு இருக்கு. ஆக்சுவலா இந்த ஒரு கான்டென்ட்டை நம்ம லோக்கி பார்த்தார் அப்படின்னா, எங்கேயா இருக்கீங்க நீங்களா, எனக்கே இதெல்லாம் தோணல அப்படிதான் நினைப்பாரு. ஆனால் லோக்கி ப்ரோ, இவ்வளோ விஷயங்கள் உங்களை மையமாக வச்சு போய்கிட்டு இருக்கு, உங்கள் கவனத்தை கொண்டு வர அவ்வளோதான். ஓகே, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்க. ஆக்சுவலாக நம்ம எல்லாத்தையுமே ரிசர்ச் பண்ணுவோம். இந்த சயின்ஸ் சம்மந்தமான விஷயம், ஸ்பேஸ் சயின்ஸாக இருக்கலாம், ஓஷன் சார்ந்த சயின்ஸாக இருக்கலாம், மற்றபடி நம்ம தமிழ் சார்ந்த ஹிஸ்டாரிக்கல் ஃபேக்ட்ஸாக இருக்கலாம், நிறைய நம்ம டீகோட் பண்ணுவோம், நிறைய ரிசர்ச் பண்ணுவோம். இந்த பழக்க தோஷத்தில் இந்த leo படம் சார்ந்த கேரக்டர்ஸ் நேம் இருக்குல்ல, இதை வச்சு நம்ம இன்ட்ரெஸ்டிங்கான கனெக்ட் கிடைக்குமான்னு சொல்லி ரிசர்ச் பண்ணுறப்ப தான் இந்த ரெண்டு பேரும் நம்ம கண்ணில் மாட்டினாங்க. இந்த ரெண்டு பேரும் யாருன்னு பார்த்தீங்கன்னா, யூகே இருக்குல்ல, யூகே அதோட நீக்கமர நிறைஞ்சிருக்கிற உன்னதமான தலைவர்கள் பட்டியலில் இருக்கிறவங்க. இவங்க ரெண்டு பேரும் எதுக்காகப்பா leo கூட கனெக்ட் பண்ணுறேன்னு கேட்டிங்கன்னா, ஆண்டனி தாஸ் அந்த ஒரு கிளிம்ஸை யாருமே மறந்துருக்க மாட்டோம். சஞ்சய் தத் அவர்களை வேற லெவல் லுக்கில் காமிச்சிருப்பாப்ல நம்ம லோக்கி அவர்கள். நம்மளுக்கே கூஸ் பம்பு தாங்க அந்த மியூசிக்கோடு. ஏன்னா அணியும் சும்மா சொல்லக்கூடாது, பிச்சை எடுத்திருப்பாப்ல. அந்த மியூசிக்கோடு சஞ்சய் தத்தோட லுக்கை பார்க்குறப்ப நம்மளுக்கு கூஸ் பம்பு தான். ஸோ அந்த கேரக்டர் நேம் அண்டோனி தாஸ்னு அவங்க ரிவீல் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் அர்ஜுன் அவர்கள் கேரக்டர் இருக்குல்ல, அந்த கேரக்டரை வர 15ஆம் தேதி ரிவீல் பண்ண வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதா பேசப்பட்டு இருக்கு. ஏன்னா சஞ்சய் தத் அவர்கள் பிறந்தநாள் சார்ந்து தான் அந்த கிளிம்ஸ் வெளியே வந்துச்சு ஆண்டனி தாஸ். இப்போ 15ஆம் தேதி அர்ஜுன் அவர்களோட பிறந்தநாள். ஸோ அந்த டைமில் அர்ஜுன் அவர்களோட கேரக்டரை ரிவீல் பண்ணுற அந்த ஒரு கிளிம்ஸ் வெளியாகலான்னு இப்போ இருக்க நம்பிக்கை இருக்குது. ஆக்சுவலாக அந்த படத்தோட ப்ரொடியூசர் லலித் அவர்கள் இருக்காங்களே, அவர் இது ஏற்கனவே கன்ஃபார்மும் பண்ணிட்டாரு. ஆகஸ்ட் 15ங்க அன்னைக்கு ஒரு leo update இருக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அப்டேட் கண்டிப்பாக அர்ஜுன் சார்ந்த அப்டேட்டாக இருக்கலாம். இப்போ வரைக்கும் ஒரு டாக் என்ன போயிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அர்ஜுன் அவர்களோட கேரக்டர் நேம் இந்த leo படத்தில் ஹரோல் தாஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுனா இப்போ இந்த பக்கம் ஹரோல் தாஸ், அந்த பக்கம் ஆண்டனி தாஸ். உண்மையிலே இது போல் எதனா கனெக்ட் இருக்குமா இந்த பொலிட்டிக்கல் வைஸ் அப்படின்னு சொல்லி நாங்கள் சர்ச் பண்ணும்போது தான் இந்த ஒரு கான்டென்ட் கிடச்சிது. என்னன்னா 1950s அந்த காலகட்டத்தில் இந்த வின்ஸ்டன் சர்ச்சில் இருக்கார்ல, இவருக்கு பிறகு யூகேவோட பிரதமர் பதவியை அலங்கரித்தது ஆண்டனி ஈடன். இந்த ஸ்கிரீனில் தெரியாருல, இவர் தான் ஆண்டனி. இந்த ஆண்டனி அவர்களோட அரசுல முக்கியமான பொறுப்பு, அதாவது ஃபாரின் செக்ரட்டரின்னு சொல்லுவாங்க, அந்த பதவியை அலங்கரித்தது ஹரோல் அவர்கள். இந்த பக்கம் இருக்கார்ல இவர் ஆண்டனி ஹரோல், ரெண்டு பேரும் ஒரே ஆட்சியில். ஆண்டனியோட ஆட்சிக்கு கீழே ஹரோல் அவர்களோட சர்வீஸ். இந்த ஆண்டனி அவர்களுக்கு அடுத்தபடியா, அதாவது 1957 ஹரோல் அவர்கள் தான் யூகேவோட பிரைம் மினிஸ்டரா மாறினாருங்க. இந்த விஷயத்தையும் இந்த ஆண்டனி தாஸ் ஹரோல் தாஸ்னு இப்போ பேச்சு அடிபட்டு இருக்குல்ல, இதையும் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்ம மைண்ட் எங்கெங்கேயோ போகும், காட் லெவல் டீகோடிங்காக இருக்கும். leo படத்தில் ஒருவேளை இப்படி இருக்கலாங்க. இன்கேஸ் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் அந்த யூகே பிரைம் மினிஸ்டர் லிஸ்ட் இருக்குல்ல, அதை ஒருவேளை பார்த்து அதுலேருந்து நேம்ஸ் எடுத்திருந்தார் அப்படின்னா ஒருவேளை இப்படி கனெக்ட் இருக்கலாம். எப்படி நம்ம இதை புரிஞ்சுக்கணும்னா, இந்த leo படத்தில் பெரிய அண்ணனா நம்ம சஞ்சய் தத் அவர்கள் இருக்கலாம், இல்லைனா ஒரு பெரிய பாஸா அவர் இருக்கலாம், அந்த ஆண்டனி தாஸோட தம்பியா ஹரோல் இருக்கலாம், அப்படி இல்லைனா இந்த ஆண்டனி தாஸோட மிக முக்கிய விசுவாசி கேரக்டர்ல அர்ஜுன் அவர்கள் பண்ணிருக்கலாம் ஹரோல் தாஸ். ஸோ இந்த குழப்பத்துக்கு முற்றுப்புள்ளி அப்படின்றது மேபி 15ஆம் தேதி வைக்கப்பட்டோம் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம பார்த்தது இந்த LCU and இந்த பார்ட் 2 சம்பந்தமான பேச்சுகள் இருக்குல்ல, இது சார்ந்த அப்டேட்ஸ் தான். இப்போ அடுத்து நம்ம பார்க்க போறது ஒரு இரங்கல் சார்ந்த விஷயம் தாங்க. அதுவும் இந்த இரங்கல் சார்ந்த அப்டேட் அப்படின்றது விஜய் அவர்களோட ஃபேன்ஸ் இருப்பீங்களா, நீங்க முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த ஸ்க்ரீனில் தெரிகிறாருல, இவர் தான் சித்திக். அவருக்கு வயசு 60+. இவர் ஒரு மலையாள சினிமா இயக்குனர். சும்மா சொல்லக்கூடாதுங்க, அங்கே ஒரு லெஜண்ட் இந்த மனுஷன். அங்கே மட்டும் இல்லை, நம்ம தமிழ் இண்டஸ்ட்ரி எடுத்துக்கிட்டாலும் நாம் இப்போ வரைக்கும் மறக்க முடியாத ஒரு சில படங்களை கொடுத்தவரும் இதே சித்திக் அவர்கள் தான். அப்பேற்பட்ட சித்திக் அவர்கள் இப்போ மாரடைப்பால் மரணம் அடைஞ்சிட்டார். ஏன்பா யாரோ ஒருத்தர் அவரை பற்றி இவ்வளோ பேசணுமான்னு கேட்டிங்கன்னா, நாம் இப்போ வரைக்கும் நினச்சி நினச்சி சிரிக்கிற ஒரு படம்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் படம். அதில் விஜய் அவர்கள், சூர்யா அவர்கள், வடிவேலு அவர்கள், ரமேஷ் கண்ணா அவர்கள்னு இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்து பண்ண காமெடியெலாம் இருக்கு பாருங்க, அதை நம்ம இப்போ வரைக்கும் மறக்க முடியுமா? அப்பேற்பட்ட ஃப்ரெண்ட்ஸ் படத்தை நமக்கு கொடுத்தது சித்திக் அவர்கள் தான். இவர் இயக்குன படம் தான் அது. விஜய் அவர்கள் கூட அந்த டைமில் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தாருங்க, எனக்கு மலையாள சினிமா இண்டஸ்ட்ரியில் ரொம்ப பிடிச்ச டைரக்டர்னா சித்திக் அவர்கள் தான் சொல்லிட்டு. விஜய் அவர்களுக்கு ரொம்ப பிடிச்ச டேரக்டர், அதை மார்க் பண்ணுங்க அந்த வேர்டு.
இப்பேற்பட்ட படத்தை எடுத்தவர் இவர் தாங்க, காலமாயிருக்காரு. இது மட்டும் இல்லை, விஜயகாந்த் அவர்கள் நடிப்பில் உருவாச்சுல எங்கள் அண்ணா, அந்த படத்தை எடுத்ததும் சித்திக் அவர்கள் தான். சாது மிரண்டா இந்த படத்தை இவர் தான் எடுத்தார். காவலன் தமிழ விஜய் அவர்களுக்கு ஒரு பெரிய பேர் வாங்கி கொடுத்த படம், அந்த படத்தை எடுத்ததும் சித்திக் அவர்கள் தான். பாஸ்கோட ராஸ்கல் இந்த படம் தான் தமிழ் அவர் கடைசியாக எடுத்த படங்க. இப்பேற்பட்ட ஒரு ஆகச்சிறந்த கலைஞனை நாம் இப்போ இழந்திருக்கோம். இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். படைப்பாளி மறையலாம், அவரோட பூத உடல் இருக்குல்ல அது மறையலாம், ஆனால் அவர் நிகழ்த்திட்டு போயிருக்க படைப்புகள் இருக்குல்ல அது எப்போவுமே மறையாது. அந்த படைப்புகளை பார்த்து நம்ம ரசிச்சுக்கிட்டு இருக்க வரைக்கும் அந்த படைப்பாளிக்கு சாவே கிடையாது. காலமான சித்திக் அவர்களோட ஆன்மா சாந்தியடை இறைவனை பிரார்த்திக்கலாம். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.